வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரியில் நான் ஜோசியராக இருக்கேன். நம்ம ரகுராமண்ணன் வந்து கேட்டிருந்தாரு, இந்த கார்த்திகை தீபத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டு. My India my people channel மூலிமா அதை பற்றின ஒரு தகவல் கொடுக்கலான்ட்டு. இப்போ என்னன்னாக்கா, இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், கிருத்திகை நட்சத்திரம் தான் கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லிட்டு வரோம். அப்போ அந்த கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றா வரும். இந்த நாளை வந்து கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை மாதம் அப்படின்ட்டு ஒரு கோர்வையாக சொல்லிட்டு வரோம் நாம. அப்போது வீடுகள்லையும் கோவில்கள்லையும் தீபம் ஏற்றுற வழக்கம் இருக்குது. இது என்ன தாத்பரியம், என்ன விஷயம் அப்படின்றத பற்றி தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் இப்போ வரக்கூடிய 3/11/2025 அண்ணாமலையார் தீபம். அதுக்கு முன்னாடி கோவிலில் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதியே காலையில் ஒரு பரணி தீபம்னு ஒன்று ஏற்றுவாங்க. இது ஒரு தத்துவம் என்னென்னா, 5 தீபம் ஏற்றுறாங்க. நாம் முன்னையே பார்த்துருக்கோம். சுவாமிக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து 5 முகம் இருக்குது. ஈசானம், தத்புருஷம், அகோரம், சத்தியஜாதம், வாமனம். இந்த 5 முகத்துக்கு 5 தீபம் ஏற்றுறாங்க. அதாவது ஏகன் அநேகன் ஆகிறது. ஒரு தீபத்திலேருந்து 5 தீபம் ஏற்றுவாங்க. ஏகன் அநேகன் ஆகிற தத்துவம் தான் இது. 1000 விஞ்ஞானம் வளர்ந்தாலும் மின்சாரத்தை பயன்படுத்தி பெரிய பெரிய சோடியம் லைட்டு, மெர்க்குரி லைட்டு, இந்த மாதிரி வெளிச்சத்தை அதிகமாக பரப்புற விஷயங்கள் வந்தாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சுவிட்சு போட்டால் லைட் எரியும், சுவிட்சு ஆஃப் ஆனால் ஆஃப் ஆகிடும். ஆனால் ஒரு சின்ன தீபம்ன்றது இப்போ இருட்டாக இருக்கிற இடத்துல ஒரு சின்ன தீபத்தை ஏற்ற வெளிச்சம் வரும்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு தீபத்தை வச்சு கூட 100 தீபத்தை நம்மளால் ஏற்ற முடியும். மின்சாரத்தினால, மின்சார பல்புனால ஒரு பல்பு வச்சு இன்னொரு பல்பால ஏற்ற முடியாது. விஞ்ஞான வளர்ச்சின்றது அவ்வளோதான். ஆனால் நம்மளோட ஆன்மீகத்தில் கோவில்களில் அதான் நல்லெண்ணெய், நெய் இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா, இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபங்களுக்கு எண்ணெயை பயன்படுத்துகிறப்போ சுற்றுச்சூழலுக்கு மாசடையாத ஒரு புகை அது வெளியிடும். ஆனால் தீபம் எரியிறப்ப தீபம் ஏற்றுறதுனால மாசு வந்து அடையுதுன்ட்டு எந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் தடை விதிச்சதா இது வரைக்கும் தெரியல.
அப்போ தீபத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்கு பாருங்க. எண்ணெயினால் எரிக்கக்கூடிய தீபத்தினால் வரக்கூடிய புகையினால கூட எந்த ஒரு இயற்கைக்கு பாதிப்பு வராதுன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் எடுத்துட்டு வரேன். ஆனால் ஒரு திரி போட்டு, பஞ்சு திரி போட்டோ இல்லை தாமரை திரி போட்டோ நூல் திரி போட்டோ, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஷ்டியே கூட பார்த்தீங்கன்னா கிழிச்சி திரியா திரிச்சு திரியா பயன்படுத்துகிற வழக்கம்லாம் இருந்திருக்கு ஒரு காலத்தில். இதெல்லாம் நீ எரிக்கிறப்ப, எண்ணெயில் போட்டு எரிக்கிறப்ப, தீபமாக எரிக்கிறப்ப உங்களுக்கு வந்து எந்த வித மாசும் அடையாது, சுற்றுச்சூழலை பாதிக்காது. இதை மட்டும் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு தீபத்தை வச்சு 100 தீபம் கூட உங்களால் ஏற்ற முடியும். இந்த ஒரு தீபத்தை வச்சு 5 தீபம் ஏற்றுறாங்க அங்கே. பரணி தீபம்னு அதுக்கு பேர். ஏகன் அநேகன் ஆகிறாராம். அதுக்கப்புறம் அந்த அநேகனான 5 தீபம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகனா திருப்பி ஒரு தீபமாக்குவாங்க. அந்த தீபத்தை எடுத்தும் போய் தான் மேலே வந்து மலை மேலே அண்ணாமலையார் தீபம்னு ஒரு கொப்பரையில் வச்சு நெய் போட்டு திரி போட்டு அதை வந்து ஏற்றுறாங்க. பாருங்க எவ்வளோ தத்துவம் பாருங்க. ஏகன் அநேகன், திருப்பி அந்த அநேகனான வந்து தீபம் வந்து ஏகனா மாறி திருப்பி வந்து ஏக தீபம் அங்கே காட்சி தரதா ஒரு தத்துவம். பரணி தீபம் ஏற்றுவாங்க. அப்போ இந்த வரலாறு எப்படி உருவாகுதுன்னா, இந்த பிரம்மா நம்ம விஷ்ணுவுக்கும் யார் இதில் சிறந்தவங்க, யார் பெரியவங்க அப்படின்றத விட யார் சிறந்தவங்க, நான் வேதத்துக்கு அதிபதி, நான் தான் வந்து வேதத்தை காப்பாற்றுறேன் அப்படின்னு பிரம்மாவுக்கு ஒரு செருக்கு வருது. மகாவிஷ்ணுவும் பார்த்தீங்கன்னாக்கா நான் காக்கும் கடவுள், நீ எல்லாத்தையும் படைச்சவன் நான் தான் காப்பாற்றிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒரு செருக்கு வருது. அப்போ வந்து சிவபெருமான் வந்து தீப்பிழம்பா நிற்கிறாருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ வந்து உள்ள வந்து யார் பெரியவங்க பார்க்குறப்ப நீ வந்து அடியை பாருன்னு மகாவிஷ்ணுவையும், நீ மேலே பாரு என்னோட முடியை பாருன்னு பிரம்மாவையும் அனுப்புறாரு. பிரம்மா அன்னப்பறவை மேலே போறாரு. இங்கே வந்து வராகமூர்த்தி அவதாரம் எடுத்து கீழே வந்து பூமியை தோண்டிட்டு போறாரு. பல யுகங்களாக போயிட்டு இருக்காங்க, கண்டுபிடிக்க முடியலன்ட்டு பெருமாள் வந்து ஒத்துக்கிறாரு தன்னுடைய தோல்வியை. பிரம்மா ஏதோ சொல்றாருன்றதால அவருக்கு வந்து பிரம்மாவுக்கு கோயில் இல்லை, சில சாபங்கள்லாம் வர்றதா நம்ம கேள்விப்படுறோம். அதோடைய தாத்பரியமாக தான் அங்கே தீபம் வந்து ஏத்துறாங்க அண்ணாமலையில். இந்த சம்பவம் நடந்த இடம்லாம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏத்துறப்போ கீழ் கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அர்த்தநாரீஸ்வரராக சுவாமி வந்து அந்த வெளியே வருவார். நாம் இன்னும் இப்போ பார்த்துருக்கோம். அம்பாள் வந்து பிருங்கு மகரிஷி வந்து சிவனை மட்டும் சுற்றிட்டு போறாரு. அம்பாளை சேர்த்து வந்து வழிபாடு பண்ணலன்றதால ஒரு வருத்தத்தினால அம்பாள் தவம் இருக்கா. அந்த தவம் ஈடு ஏறி சிவன் வந்து இடது பாகத்தை தண்ணில் ஒரு பாதியை கொடுத்து அந்த விரதத்தை பூர்த்தி பண்ண நாள் எதுனா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான். அதனால தான் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாமலையாருடைய சொரூப கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா அர்த்தநாரீஸ்வரருடைய விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்து வெளியே காமிச்சு அதுக்கப்புறம் இங்கேருந்து தீபத்தை பார்க்கறதா ஒரு ஐதீகம். இப்படி ஒரு சம்பவம் அங்கே நடத்திட்டு வராங்க. அன்னைக்கு வந்து பௌர்ணமி வழக்கமாக கிரிவலம் வரவங்க வந்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு வந்து கார்த்திகை தீபத்தை பார்த்துட்டு கிரிவலம் வர வழக்கமும் இருக்கு.
இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. இன்னைக்கு நான் கார்த்திகை தீபத்தை பார்த்துட்டு கிரிவலம் வரேன், அடுத்து கார்த்திகை தீபத்துக்குள்ள எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தீங்கன்னாக்கா கரும்பு தொட்டில் அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. கரும்புல வந்து தொட்டில் கட்டி தாயும் வந்து தகப்பனும் பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு சுமந்துக்கிட்டு யானை மாதிரி கட்டி அந்த குழந்தைய போட்டு அந்த மாட வீதின்னு சொல்லுவோம். 4 பக்கம் 4 கோபுரம் இருக்குது. அந்த மாட வீதி சுற்றி வர வழக்கமும் இருக்குது. நிறைய பேர் அப்படி பிரார்த்தனை பண்ணி கரும்பு தொட்டில் செலுத்துகிற வழக்கம் இருக்குது. அந்த கரும்பு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குன்னா சாப்பிட கொடுப்பாங்க. அப்போ அதில் யாரோ சிவபெருமான் ரூபமே வந்து அந்த கரும்பு வாங்கிக்கிறதா ஒரு ஐதீகம். அந்த புடவை யாருக்குன்னா வந்து லேடிஸ்க்கு யாருக்குன்னா அதை கொடுப்பாங்க. அப்போ அம்பாலே வந்து அந்த புடவையை வாங்கிக்கிறதா ஒரு ஐதீகம். அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு சிறந்த ஒரு பரிகாரம்னா திருவண்ணாமலையில் கரும்பு தொட்டில் போடுற வழக்கம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இன்னொரு சிவன் சன்னதி எனக்கு இப்போ ஞாபகம் வருது, இப்போ அதையும் நான் சொல்லிடுறேன். தாயுமானவர் சன்னதின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோயில் பிரபலம். நீங்கள் அந்த உச்சிப்பிள்ளையார் கோயில் மலை மேலே ஏறதுக்கு முன்னாடி இடையில ஒரு சன்னதி வரும். மலை மேலே ஏறி போனதும் தாயுமானவர் சன்னதின்னு பேர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி பிரசவத்துக்கு வந்து சிவபெருமானே தாய் ரூபத்தில் போய் பிரசவம் பார்த்துட்டு வந்ததா ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்காக அங்கே வந்து வாழைத்தாறு அங்கே வந்து சமர்ப்பிப்பாங்க. எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சா நான் வாழைத்தாறு கொடுக்குறேன், சுகப்பிரசவமான வாழைத்தாறு கொடுக்குறேன்ட்டு அப்படி ஒரு சுவாமி அங்கே இருக்கிறார். அதனால தான் அது தாயும் மாணவர்னே ஒரு பேர் அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு. அங்கே ஒரு மகான் இருந்தார், தாயுமானவர்னு ஒரு மகானும் அவதாரம் பண்ணி அங்கே வந்து இருந்தார். அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம் அது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம பார்த்துருக்கோம். திருச்செந்தூர் கோயிலை பற்றி பார்த்துருக்கோம். அதெல்லாம் இதுவும் ஒன்று குழந்தை பாக்கியத்துக்கு கரும்பு தொட்டில் கட்டி பிரார்த்தனை நிறைவேற்றுற பழக்கமும் இங்கே இருக்குது. இது வந்து அண்ணாமலையார் தீபம் 3ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவம். இந்த வந்து அர்த்தநாரீஸ்வரருடைய சம்பவமும் அம்பாள் வந்து அந்த அர்த்தநாரீஸ்வரரா வந்து தன்னுள் சேர்த்துக்கிட்ட சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்ற பேர்ல வந்து அங்கே வந்து காட்சி கொடுப்பார் அன்னைக்கு சாயந்தரம். மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த கிராமப்புறங்களில் பெருமாள் கார்த்தி, நாட்டு கார்த்தின்னு ஒன்று கொண்டாடுறாங்க. அண்ணாமலையார் தீபம் தெரியுது, அதுக்குண்டான வரலாறும் நமக்கு தெரியுது. ஏன்னா சுவாமி வந்து தீப்பிழம்பா நின்னாரு அப்படின்ற விஷயம் தெரியுது. அதனால நாம மலை மேலே தீபம் ஏற்றுறோம். தீபமே அதாவது வந்து மலையே சிவன், சிவமே மலைன்றதால அவர் அக்னி ஸ்வரூபம் சொல்றோம், அக்னியுடைய ஸ்தலம் சொல்றோம். மறுநாள் இந்த பெருமாள் கார்த்தின்னு கிராமப்புறங்களை சொல்றாங்க, நாட்டு கார்த்தின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன வரலாறுனாக்கா, பிரம்மாவுக்கு வந்து 2 மனைவி. சில பேருக்கு இப்போ இது கொஞ்சம் அதிர்ச்சியாக கூட இருக்கும், என்ன 2 மனைவின்ட்டாரு அப்படின்ட்டு. சரஸ்வதி ஒருத்தர், அடுத்தது சாவித்ரின்னு சொல்லக்கூடிய சாவித்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய காயத்ரி மந்திர ஸ்வரூபமா இருக்கா. பிரம்மா வந்து வேத மந்திரத்துக்கு அதிபதி இல்லையா, காயத்ரி.
அவளுக்கு வந்து உருவம் பார்த்தீங்கன்னா 5 தலை இருக்கும். ஒரு காலத்துல பிரம்மாவுக்கும் 5 தலை இருந்துச்சு. அது ஒரு வேற ஒரு சம்பவத்தினால சிவபெருமானே அந்த ஒரு தலையை கிள்ளி எடுத்துடுறாரு, 4 தலையாயிடுறாரு. காயத்ரிக்கு 5 தலை உண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சரஸ்வதியை வந்து அதாவது ஒரு யாகம் பண்ண தன்னுடைய பத்னி இல்லாமல் யாகம் பண்ணக்கூடாதுன்னு கருத்து வருது. அப்போ இவர் வந்து சரஸ்வதியை கூப்பிடாம காயத்ரி தேவி வச்சு யாகத்தை ஆரம்பிக்கிறார். இந்த காஞ்சிபுரம் அப்படின்ற ஒரு ஊர் உருவானதுக்கே பிரம்மாவும் இந்த சரஸ்வதியுடைய திருவிளையாடலும் தான் காரணம். இப்போ வந்து பிரம்மா வந்து யாகத்தை ஆரம்பிக்கிறாரு. அப்படி யாகத்தை ஆரம்பிக்கிறப்போ சரஸ்வதிக்கு ஒரு தாபம், என்னை கூப்பிடாம வந்து காயத்ரி தேவி வச்சுட்டு யாகத்தை பண்றாரு அப்படின்னுட்டு அந்த காஞ்சிபுரத்தைய ரொம்ப இருட்டா ஆக்குறான், வெளிச்சமே இல்லாத மாதிரி இருட்டா ஆக்குறான். அப்போ வந்து சுவாமி பார்த்தீங்கன்னா தீப பிரகாசர் அப்படின்ற ஒரு சுவாமியா வர்றார். பிரம்மா வந்து பெருமாள் கிட்டவே வேண்டுதல் வைக்கிறார், நான் உன்னை நோக்கி நான் வந்து யாகம் பண்றப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருட்டாயிடுச்சு, வெளிச்சமே இல்லை அப்படின்றப்போ சுவாமி வந்து பார்த்தா தீப பிரகாசர் அப்படின்ற பேர்ல விளக்கொலி பெருமாள்னு அதை தமிழ்ல சொல்றாங்க. திவ்ய தேசம் அது. காஞ்சிபுரம் பக்கத்துல பூப்புல் அப்படின்னு ஒரு ஊர் பேரு. அந்த இடத்துல சுவாமி வந்து தீப பிரகாசர் அப்படின்ற பேரு, தமிழ்ல விளக்கொலி பெருமாள் அப்படின்ற பேர்ல தீபத்தை ஏந்திட்டு வராராம். அதனால இந்த சம்பவம் நடந்தது வந்து இந்த நாள், நாம சொல்றோமே இந்த பெருமாள் கார்த்தி, நாட்டு கார்த்தின்னு சொல்றோமே, அந்த நாள் நடந்துச்சு. அதோட ஞாபகார்த்தமாக தான் பெருமாள் கார்த்தின்ட்டு அன்னைக்கு வந்து நாம கொண்டாடிட்டு இருக்கோம். அது ஒரு அற்புதமான ஸ்தலம். ஞான தேசிகன் அப்படின்னு ஒரு ஞானி, பெரிய மகான், அவர் பல கிரந்தங்கள் எழுதியிருக்காரு. ஞான தேசிகன் பேர். அம்பாள் மேல ரொம்ப பக்தியா இருந்து லக்ஷ்மி மேல நிறைய ஸ்லோகம்லாம் பாடியிருக்காரு. ஹயக்ரீவர் உபாசகர் அவர். சரஸ்வதிக்கே குரு வந்து ஹயக்ரீவர். நிறைய பேருக்கு வந்து ஹயக்ரீவர் கூட தெரியாம இருக்கலாம். குதிரை முகம் கொண்ட ஒரு பெருமாள். நமக்கு தசாவதாரம் மட்டும்தான் தெரியுது, இதெல்லாம் கூட பெருமாளுடைய அவதாரம் தான். யாருன்னா குதிரை முகம் கொண்ட ஒரு பெருமாள், ஹயக்ரீவர்னு பேர். லக்ஷ்மி ஹயக்ரீவர் மடியில லக்ஷ்மி வச்சுட்டு உட்காந்துருப்பாரு. எங்க எங்கெல்லாம் கோவில் இருக்குனாக்கா ஹயக்ரீவர் சன்னதி. நம்ம கடலூர் பக்கம் திருவகந்திபுரம் திவ்ய தேசம் அது. கீழே வந்து தேவநாத பெருமாள் இருப்பாரு. மேலே ஒரு குன்று மேலே வந்து ஔஷதகிரின்னு பேர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் அங்கே இருக்கார். ஞான தேசிகனுக்கு அங்கே காட்சி கொடுத்ததா ஒரு ஐதீகம். இங்கேயும் வந்து அந்த ஹயக்ரீவ உபாசகர் அவதார ஸ்தலம் இது. நீங்க அந்த விளக்கொலி பெருமாள் கோயில் போனீங்கன்னாக்கா, பூப்புல்ல போனீங்கன்னாக்கா ஹயக்ரீவர் சன்னதி இருக்கு, ஞான தேசிகன் சன்னதி இருக்கு. இப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த வரலாறு நடந்தது, அதாவது வந்து தீபத்தை ஏந்திண்டு பெருமாள் வெளிச்சத்தை கொடுத்ததால தீப பிரகாசர்னு பேரு, விளக்கொலி பெருமாள்னு பேரு. போய் பாருங்க, அற்புதமான கஷேத்திரம். அதுவும் திவ்ய தேசம்தான். சரஸ்வதி கோபத்தினால காஞ்சிபுரம் ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து அனுபவிச்சிருக்கு. அப்போல்லாம் வந்து பெருமாள் தான் கருணையோட காப்பாத்திருக்காரு. அப்போ வந்து இந்த சம்பவம் நடந்ததும் இந்த கார்த்திகை மாதத்துல இந்த பெருமாள் கார்த்திகை நாம தீபம் ஏத்துறமே அது.
எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்போ என்னன்னாக்கா இது ஒரு தாத்பரியம் தெரியாமலே நாம் வந்து விழா கொண்டாடுறது கூட பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாம் அந்த விழா எடுக்கிறப்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அதுக்காக இந்த பதிவு நாம் கொடுத்துட்டு வரோம். முதல்ல வந்து 3ஆம் தேதி வர்றது வந்து அண்ணாமலையார் தீபம். அதுக்கு முன்னாடி வந்து பரணி தீபம் 2ஆம் தேதி. அந்த ஏகன் அநேகன் அநேகன் திருப்பி ஏகனாகி திருப்பி வந்து அண்ணாமலையார் தீபம் ஏற்றுறாங்க. அதுக்கு அடுத்தது அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து சிவபெருமானோட ஐக்கியமான அர்த்தநாரீஸ்வரர் சொரூபம் அப்படின்ட்டு அன்னைக்கு வந்து சுவாமி வந்து வந்து அம்பாளை தன்னுள் இணைச்சிக்கிட்டாரு. அந்த ஒரு சம்பவம் நடந்ததும் கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான். கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றா வரக்கூடிய நாள் தான் கார்த்திகை தீபம். அதனாலேயே கார்த்திகை அப்படின்ற மாதத்துக்கு ஒரு பேரும் வச்சிருக்காங்க. ஒரு ஒரு நட்சத்திர பிரகாரம் பௌர்ணமி வருது. அந்த அந்த நட்சத்திர பேரையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த மாசத்துக்கு கூட வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சில விசேஷங்கள் கொண்டாடுறது உண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த பெருமாள் கார்த்திகாக சொன்ன அவதாரம் தான் தீப பிரகாசர் அப்படின்ற அவதாரம். வெளிச்சத்தை நீங்கள் ஏற்ற ஏற்ற பார்த்து லட்சுமி கடாட்சம் பெருகும். எந்த வீட்டில் தீபம் காலையில் சாயந்தரம் ஏற்றி வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக லட்சுமி கடாட்சம் பெருகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றணும்னு சொன்னாக்கா இது நிறைய குழப்பம் வந்துடுது. ஒத்தப்படையில் ஏற்றணுமா, ரத்தப்படையில் ஏற்றணுமா, எந்த திரியில ஏற்றணும், எந்த எண்ணெயில ஏற்றணும், இந்த மாதிரிலாம் குழப்பம் வந்துடுது. ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, எண்ணிக்கை முக்கியம் இல்லை, பக்தி தான் முக்கியம். நீங்கள் செய்கிற சிரத்தையும் பக்தியும் தான் முக்கியம். ஒத்தப்படையில் ஏற்றணும், ரத்தப்படையில் ஏற்றணும் கணக்கெல்லாம் கிடையாது. உங்களோட பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏற்றலாம். நெய்யில் ஏற்றுனா சிறப்பு. ஏன்னா நெய் வந்து லட்சுமி கடாட்சம். ஏன்னா பசுமாட்டுடைய பால்லேருந்து நெய் வருது. பசுமாடுன்றது பார்த்தீங்கன்னாக்கா 30 முக்கோடி தேவர்களுடைய சொரூபம். நெய் எடுத்து தான் நாம் வந்து தீபம் ஏற்றுறதுன்றது விசேஷம்தான். ஒரு நெய் கொஞ்சம் விலை அதிகம் அப்படின்றவங்க சாதாரணமாக நல்லெண்ணெயில கூட ஏற்றலாம், தப்பு கிடையாது. திரியில கூட ஒரு சந்தேகம் வந்துடுது. இப்போது ஒரு காலத்தில் திரினாக்கா இந்த மாதிரி வஸ்திரங்கள், காடா துணி இதெல்லாம் திரிச்சு கூட தீபம் ஏற்றின வழக்கம் இருக்குது. இப்போ வந்து எல்லாம் நாட்டு மருந்து கடையிலே தாமரை திரி கிடைக்குது. தாமரை தண்டு திரி வருது, பஞ்சு திரி வருது. பஞ்சு திரி ஏற்றுறதுன்றது விசேஷம்தான். அதே மாதிரி எண்ணெயில் வந்து இந்த எண்ணெய் அந்த எண்ணெய்ன்றதுலாம் நீங்கள் பாகுபாடெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. இப்போ நான் எந்த திரியில ஏற்றலான்றதுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி சொல்லியிருக்கேன், நூல் திரியும் வருது, நான் எல்லா கடையிலையும் கிடைக்குது. ஒரு காலத்தில் வந்து இந்த மாதிரி வஸ்திரங்களை வந்து திரியா திரிச்சு கூட ஏற்றின வழக்கம்லாம் இருக்குது. ஏன்னா கிராமப்புறங்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் கூட காடா துணி இந்த மாதிரிலாம் வாங்கி கூட அதை கிழிச்சு திரியா செஞ்சு வச்சு கூட ஏற்றுற வழக்கமெல்லாம் இருக்குது, தப்பு கிடையாது. தீபம்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த ஒளி வீடு முழுக்க பரவணுன்றதுக்காக தான். இப்போ எண்ணெய் வகைகளை பற்றி வரலாம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 எண்ணெய் விசேஷமாக நான் வந்து சொல்கிறேன், கவனிங்க. நல்லெண்ணெய் நாராயணனுக்கு, நெய் வந்து மகாலட்சுமிக்கு, மூணாவது எண்ணெய் எதுனாக்கா இலுப்ப எண்ணெய்னு ஒன்று ஏற்றுவோம். இலுப்ப எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற கிராம தேவதைங்களுக்கு, உங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கிற அந்த ஊருக்கு இருக்கிற கிராம தேவதை. அதுக்கு அடுத்தது விளக்க எண்ணெய். விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றுற வழக்கம் இருக்குது. அது எதுனா உங்களோட குலதெய்வத்துக்கு. அடுத்தபடியாக தேங்காய் எண்ணெயில் கூட தீபம் ஏற்றுவாங்க, அது விநாயகருக்கு. பாருங்க, 5 எண்ணெய்: நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய். இந்த 5 எண்ணெய் நீங்கள் தனித்தனியாக வாங்கி கூட ஒரு ஒரு எண்ணெயை பார்த்தீங்கன்னாக்கா 1/4 லிட்டரோ இல்லை ஒரு 100, ஏன்னா நீ 100 கிராம் எண்ணெய் வாங்கினா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 எண்ணெய் வாங்குறப்ப அது ஒரு அரை லிட்டரு வந்துடும். 100 100ன்னு நல்லெண்ணெய் 100, நெய் 100, விளக்கெண்ணெய் 100, இலுப்பெண்ணெய் 100, தேங்காய் எண்ணெய் 100, அதே ஒரு அரை லிட்டரு வந்துடும். இல்லை வசதி இருக்குது 1/4 லிட்டரு நீங்கள் தனித்தனியாக வாங்கி கூட சேர்த்துக்கிங்க. ஏன்னா இந்த மாதிரி முக்கு இந்த மாதிரி பஞ்ச தீப எண்ணெய் ஏற்றுறேன்ட்டு உங்களுக்கு வழக்கம் இருந்தால் ஏற்றிக்கிங்க. இப்போ சமீப காலங்களாக கூட்டி எண்ணெய், முக்கூட்டி எண்ணெய், கூட்டி எண்ணெய்லாம் விற்கிறாங்க கடையில். அது எந்த அளவுக்கு அது, ஏன்னா இந்த 5 எண்ணெய் வாங்கினா என்ன ரேட் ஆகும்னு பார்த்துக்குங்க. சாதாரண ஒரு 50 ரூபாய்க்குள்ள ஒரு பாட்டில் எண்ணெய் கிடைக்குது, 1 லிட்டரு. அது எந்த அளவுக்கு அது நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு கலப்படம் இல்லாமல் இந்த தூய்மையான எண்ணெயாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அது வாங்கி ஏற்றுற வழக்கத்தை எனக்கு தெரிஞ்சு விட்டுறது நல்லது. ஏன்னா இது கொஞ்சம் வியாபாரிகளுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதை நிறுத்திக்கிறது நல்லது. வசதி இல்லைன்னா வெறும் நல்லெண்ணெய் தீபம் மட்டும் ஏற்றுங்க, தப்பு இல்லை. ஏன்னா உங்களோட பொருளாதாரத்தை பொறுத்து உங்களோட வசதி பொறுத்து தான் வழிபாடை கண்டி இது நாம் வந்து ஆடம்பரத்தை செய்யக்கூடிய விஷயமே கிடையாது. இங்கே ஆடம்பரம்ன்றது எங்கே வருதுன்னு எனக்கும் தெரியல. உங்கள் பக்தி தான் முக்கியம். எனக்கு வசதி இல்லைப்பா, நான் 3 தீபம் ஏற்றுறேன், 5 தீபம் ஏற்றிக்கிறேன் அப்படின்னா கூட பரவாயில்ல. சுவாமி வந்து உங்களை ஒன்றையும் சுவாமி வந்து கொடுக்கதா இருக்கார கண்டி கெடுக்க இல்லை. நல்லா கவனிக்கணும். சுவாமி உங்களுக்கு வந்து உதவி பண்ணதா இருக்கார கண்டி உங்களை வந்து தண்டிச்சிருவாரு. நிறைய பேர் மூட பழக்கத்தெல்லாம் வளர்த்து விடுறாங்க. ஏன்னா குலதெய்வ சாபங்கள் வருது. எந்த சாபம்னா குல தெய்வம் கொடுக்குமா? வருத்தம் வேணா இருக்கலாம். என்னை இவன் வந்து வழிபாடு பண்ணலையே, என்ன நாடி வந்தா நான் அவனுக்கு கொஞ்சம் உதவுறது வசதியா இருக்குமே அப்படி சுவாமி வேணா வருத்தப்படுமே கண்டி சாபம் விட்டதா எனக்கு தெரியல. எந்த சுவாமியும் வந்து நிறைய பேர் சொல்றாங்க, இந்த குலதெய்வம் சாபம் இருக்கு, பித்திருக்கள் சாபம் இருக்கு, இப்படிலாம் சொல்ற வழக்கம்லாம் இருக்கு. அது சாபம்ன்றதை விட வருத்தம் வேணா சொல்லிக்கலாம். என்னை வழிபாடு பண்ணாக்கா கொஞ்சம் நான் உதவுவேன் அவனுக்கு, என்ன நாடி வரமாட்டான்றானே சுவாமி வேணா வருத்தப்படும். சாபம்லாம் விடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவாமி வந்து கொடுக்கதா இருக்கு கண்டி கெடுக்க இல்லை. இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த 5 எண்ணெய் தனித்தனியாக வாங்கிக்கொண்டு ஏற்றிக்கிங்க, கலந்து நல்லது. திரி பொறுத்த வரைக்கும் பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி, அப்புறமேட்டு அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற நூல் திரி, இந்த மாதிரிலாம் போட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம், தப்பு கிடையாது. உங்களோட பக்தி தான் முக்கியம், உங்கள் சிரத்தை தான் முக்கியம். சுவாமி கிட்ட செலுத்துகிற ஆத்மார்த்தமான பக்தி தான் பலன் தரும். ஆடம்பரத்தை எதையும் செய்யாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளக்குல எது விசேஷம் அப்படின்றப்போ இப்போ இந்த பித்தளை விளக்கு, வெண்கல விளக்கெல்லாம் சொல்லுவோம். அது காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் அது தனி வந்து வழி இருக்கு. ஆனால் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கை ஏற்றுறதா உத்தமம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், சில வியாபார ஸ்தலங்களில் பார்த்தீங்கன்னா திறப்பு விழான்னு ஒன்று கொண்டாடுறாங்க. ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து ஒரு குத்து விளக்கு வச்சிடுறாங்க, பித்தளை குத்து விளக்கு தான் வைக்கிறாங்க. ஆனால் அது வந்து சிறப்பு விருந்தினர் அப்படின்னு வந்து ஏற்றுறாங்க இல்லையா, மெழுகுவர்த்தி கையில் கொடுத்து அதை ஏற்றுற பழக்கத்தை வச்சுருக்காங்க. அது நமக்கு சம்பிரதாயத்தை ஒத்து வராத ஒரு விஷயம். இப்போதான் சொன்னேன், ஒரு விளக்குலேருந்து 100 விளக்கு ஏற்றலாம்னு சொன்னேன். வார்த்தை கவனிக்கணும். மெழுகுவர்த்திலேருந்து 100 விளக்கு ஏற்றலாம்னு நான் சொல்ல வரல. நம்மளுடைய கலாச்சாரம், நான் நம்மளுடைய சம்பிரதாயத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு அகல் விளக்குக்கு ஏற்றி கொடுத்து கூட அது மூலியமா கூட அந்த திறப்பு விழா அன்னைக்கு கூட அந்த அந்த குத்து விளக்கு நீங்கள் ஏற்றலாம், தப்பு கிடையாது. டார்ச் லைட்டில் ஏற்றுறது, அப்புறம் இந்த லைட்டரில் ஏற்றுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது.
கோயிலில் ஒரே ஒரு திரி போட்ட மாதிரி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு இந்த ஆரத்திலாம் காட்டுற பார்த்தீங்கன்னா முதல்ல ஏக ஆரத்தின்னு ஒன்று காட்டுவோம். ஒரே தீபம் காட்டுறது, நீட்டாக புடி இருக்கும், அதில் வந்து திரி போட்டு எண்ணெய் போட்டு காமி. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் வந்து வந்து வியாபார ஸ்தலங்களில் மண் அகல் விளக்கில் ஏற்றலாம். ஏன்னா மண்ணுக்கு தான் தோஷம் கிடையாது. நல்லா கவனிங்க, மண்ணில் வந்து நகம் வந்து கடிச்சு கூட துப்பிட்டு இருப்போம், முடி கூட கீழே விழும். இதெல்லாம் நீங்கள் மண்ணில் குழைச்சி நீங்கள் வழுக்கா செய்கிறப்ப அந்த சுட்டு அது எடுக்கிறாங்க பாருங்க, அப்போ இதெல்லாம் பொசுங்கி போயிடும் நெருப்புல. அப்போ அந்த புனித தன்மை வந்து அக்னியில் போட்டது எல்லாமே புனிதமாகுமா? நல்லா கவனிக்கணும். அக்னியில் போட்டது எல்லாமே புனிதமாகும், சுத்தமாகும். அப்போ இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு செஞ்சு சுடுவாங்க. சுட்டதுக்கு அப்புறம் தான் அது நமக்கு வந்து கெட்டி தன்மையோடு அது வரும். வெறும் காய வச்சுட்டா அதை அப்படியே போட்டு அமுக்குனா தூளாயிடும் மண். ஆனால் அது வந்து அந்த மண் வந்து கெட்டி தன்மை அடைத்து செங்கல் சூளை மாதிரி சுடுற மாதிரி இதையும் சுடுவாங்க. அப்போ சுடுறப்ப அந்த அக்னியில் படுறப்ப அந்த வந்து மண் அகல் விளக்கு புனிதமாயிருது. அக்னியில் போகிறது எல்லாம் புனிதமாகும். அப்போ அந்த மண் அகல் விளக்கு தான் தீபம் ஏற்றணும். இப்போ மெழுகுல வருது, விளக்கு மாதிரியே வருது, அதெல்லாம் ஏற்றி விட்டு அது வந்து எரியறதுன்ற மாதிரிலாம் இன்னைக்கு நிறைய வந்து கமர்ஷியலாக பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து பொல்யூஷன் ப்ராப்ளத்தை தரும், சுற்றுச்சூழலுக்கு அது மாசடைகிற புகையை தான் அது வெளித்தள்ளும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மண் அகல் ஏற்ற பாருங்க. நம்மளை மாதிரி இந்த இந்த கைவினைஞர்லாம் செய்வாங்க, இந்த பானை செய்கிறவங்க, இந்த அகல் விளக்கு செய்கிறவங்க கூட ஒரு வாழ்வாதாரமாக இதை வச்சு தான் அவங்க பிழைக்கிறாங்க. வருஷம் ஃபுல்லாக அவங்க தொழிலே இல்லை. இப்போ ஒரு காலத்தில் பானை செஞ்சா, சட்டி செஞ்சா, எல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தோம். இன்னைக்கு எல்லாமே நாம வந்து ப்ரெஷர் குக்கர் அதிகம்னு வந்ததுக்கப்புறம் அந்த தொழில் வந்து அழிஞ்சு போச்சு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மண் அகல வச்சு தான் அவங்களே பிழைக்கிறாங்க. அப்படி விட்டா பிள்ளையார் செய்ய பிள்ளையார் மண் பிள்ளையார் செஞ்சு பிழைக்கிறாங்க. வியாபார ஸ்தலங்களில் சாயந்தரம் அண்ணாமலை தீபத்தை பார்த்துட்டு தீபம் வந்து வியாபார ஸ்தலங்கள் ஏற்றுறப்ப கூட மண் விளக்குல ஏற்றுங்க, சுத்தமான திரி பயன்படுத்தி ஏற்றுங்க, சுத்தமான எண்ணெயை பயன்படுத்தி ஏற்றுங்க. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்படையாம ஒரு விழா கொண்டாடுறது கூட ரொம்ப முக்கியம். ஏன்னா மனுஷன் ஒருத்தன் தான் வந்து இயற்கையை எதிர்த்து வாழ கற்றுக்கிட்டான். இது ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. இயற்கையை எதிர்த்து வாழ வாழ இயற்கை நமக்கு சதி பண்ண ஆரம்பிச்சுட்டா நம்மளால தாங்கவே முடியாது. அதனால இதெல்லாம் நாம வந்து வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபாடு பண்ண இன்னும் கொஞ்சம் ஆனந்தமா இருக்கும்ன்றதால இந்த தகவலுக்கு கொடுத்தோம். நீங்க அண்ணாமலையாருடைய அருளையும் இந்த தீப பிரகாஷோட அருளையும் ஒரு சேர பெற்று நீங்க இந்த கார்த்திகை தீபத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி.